வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். புலனாய்வு தகவல் குறித்து வெளிப்படுத்திய ஜனாதிபதி. தேசிய மக்கள் சக்தியின் தொடங்கொட பிரதேச சபையின் வரவு செலவு திட்டம் தோல்வி. இலங்கை வந்தடைந்த திருமாவளவன். வடக்கு கிழக்கில் தொடர்ந்தும் மழை. இலங்கையில் பிறப்பு சான்றிதழில் மாற்றம். கிளிநொச்சி கல்லாறு பகுதியில் 26 கிலோ 800 கிராம் கேரளா கஞ்சா மீட்பு. புதுடில்லிக்கு மீண்டும் வெடிகுண்டு மிரட்டல். முன்னதாக பொதுமக்களின் வரிப்பணம் எவ்வாறு அடிப்படைவாதத்துக்கு செலவிடப்பட்டது என்பது குறித்து புலனாய்வு அதிகாரிகளுடன் நடத்திய கலந்துரையாடலின் பொழுது தனக்கு தெரிய வந்ததாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். இன்று கொழும்பு விகார மகாதேவி பூங்காவில் நடைபெற்ற மக்கள் விடுதலை முன்னணியின் கார்த்திகை வீரர்கள் நினைவேந்தல் நிகழ்வில் உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார். அத்துடன் தற்போதைய அரசாங்கத்தினால் ஊகிக்கக்கூடிய பொருளாதாரம் ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்தார். அரசாங்கத்தின் வருமானத்தை எதிர்பார்த்த மட்டத்தை விட அதிகரிக்க தற்போது முடிந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். மக்கள் விடுதலை முன்னணியின் 36வது கார்த்திகை வீரர்கள் நினைவேந்தல் நிகழ்வு அந்த கட்சியின் தலைவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கொழும்பு விகார மகாதேவி திறந்தவெளி அரங்க வளாகத்தில் நடைபெற்றது. இதன்போது மக்கள் விடுதலை முன்னணியின் ஸ்தாபகர் ரோஹண விஜயவீர உள்ளிட்ட அந்த கட்சியில் உயிரிழந்தவர்களை நினைவு கூர்ந்து மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதன்பொழுது மேலும் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி, அண்மையில் நான் புலனாய்வு அதிகாரிகளுடன் கலந்துரையாடினேன். ஒரே வங்கிக் கணக்கில் முஸ்லீம் அடிப்படைவாதிகளுக்கும் சம்பளம் வழங்கப்பட்டதோடு சிங்கள அடிப்படைவாதிகளுக்கும் வழங்கப்பட்டுள்ளது. மக்களின் வரிப்பணத்தில் இது வழங்கப்பட்டுள்ளது, இது வெளியாகியுள்ளது. சிங்கள அடிப்படைவாதிகளிடம் நீங்கள் முஸ்லீம் மக்களுக்கு எதிராக கூச்சலிடுங்கள் என்று இதோ பணம். மறுபக்க முஸ்லீம் அடிப்படைவாதிகளிடம் சிங்கள மக்களுக்கு எதிராக கூச்சலிடுங்கள், இதோ பணம். ஒரு அரசாங்கத்தின் கீழ் வரிப்பணத்தில் அவர்களுக்கு சம்பளம் வழங்கப்பட்டுள்ளது. அவர்கள் நிலையாக இருப்பதற்காக இந்த இனவாதத்தை பயன்படுத்துகின்றனர். எனினும் என்றும் எமது நாட்டில் இனவாதத்துக்கு இடமில்லை. எமது அரசாங்கத்தை கவிழ்ப்பது என்பது இயலாத காரியம் என்றும் தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தியின் தலைமையின் கீழ் இயங்கும் தொடங்கொட பிரதேச சபையின் கன்னி வரவு செலவு திட்டம் இன்று இடம்பெற்றதோடு அதில் தேசிய மக்கள் சக்தியின் வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்பட்டுள்ளது. பொது எதிர்க்கட்சிகளின் 13 உறுப்பினர்கள் வரவு செலவு திட்டத்துக்கு எதிராக வாக்களித்துள்ளதோடு தேசிய மக்கள் சக்தியின் 12 உறுப்பினர்கள் வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக வாக்களித்துள்ளனர். இந்திய நாடாளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான முனைவர் தொல் திருமாவளவன் இன்று யாழ்ப்பாண பலாலி விமான நிலையமூடாக இலங்கை வந்தடைந்தார். வடமாகாண மரநடுகை மாதத்தை முன்னிட்டு தமிழ் தேசிய பசுமை இயக்கம் நடத்தவுள்ள கார்த்திகை வாச மலர் கண்காட்சியில் கலந்து கொள்வதற்காக அவர் இலங்கை வந்தடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நிகழ்வு நல்லூர் கிட்டு பூங்காவில் சங்கிலியன் பூங்காவில் நாளை ஆரம்பமாகி 23ஆம் தேதி வரை இடம்பெறவுள்ளது. அத்துடன் தொல் திருமாவளவன் இன்று முள்ளிவாய்க்காலுக்கும் சென்று அஞ்சலி செலுத்தினார்.
நாட்டின் கிழக்கு திசையில் கீழ் வளிமண்டலத்தில் குழப்ப நிலை உருவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன் காரணமாக எதிர்வரும் 36 மணித்தியாலங்களுக்குள் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தற்போது நிலவும் மழை நிலை மேலும் எதிர்பார்க்கப்படுவதாக அந்த திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இன்று மாலை விடுக்கப்பட்ட இந்த அறிக்கையின்படி மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் மூவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. குழந்தைகளுக்கு பிறப்பு சான்றிதழ் வழங்கும் செயல்முறையை நெறிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என அரசு நிர்வாகம், உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபைகள் அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன தெரிவித்தார். பிறப்பு சான்றிதழ் விநியோகத்தை நெறிப்படுத்தும் நோக்கில் அஞ்சல் துறையுடன் இணைந்து தொடங்கப்பட்ட ஒரு திட்டத்தின் தொடக்க விழாவில் பங்கேற்ற போது அவர் இந்த விடயத்தை கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், குழந்தைகளுக்கு பிறப்பு சான்றிதழ் வழங்கும் செயல்முறையை நெறிமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். இதன் மூலம் எதிர்காலத்தில் அந்த குழந்தை பெறும் தேசிய அடையாள அட்டை எண்ணை பிறப்பு சான்றிதழில் சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சுட்டிக்காட்டினார். மேலும் அரசாங்கத்தால் வழங்க திட்டமிடப்பட்ட டிஜிட்டல் அடையாள அட்டைகளை வழங்கும் செயற்பாட்டில் மூன்றாம் தரப்பினர் தகவல்களை பெறுவதற்கான சாத்தியக்கூறில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். கிளிநொச்சி கல்லாறு வீதியில் வீட்டின் பின்பகுதியிலிருந்து 26 கிலோ 800 கிராம் கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினர் மற்றும் கிளிநொச்சி மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய இந்த மீட்பு நடவடிக்கை நேற்று முன்னெடுக்கப்பட்டது. கல்லாறு பகுதியில் விசேட சுற்றி வளைப்பு மற்றும் தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்ட போது குறித்த போதைப்பொருள் மீட்கப்பட்டது. இந்த விசேட சுற்றி வளைப்பின் போது சந்தேக நபர்கள் தப்பிச் சென்றுள்ளதாகவும் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை தர்மபுரம் போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உரமானியம் கிடைக்காமைக்கோ அல்லது தாமதமாவதற்கோ எவ்வித காரணமும் இல்லை என கமநல அபிவிருத்தி ஆணையாளர் நாயகம் தம்பிக்க ரணதுங்க தெரிவித்தார். உரமானியத்தை வழங்குவதற்கு தேவையான போதுமான நிதி கமநல அபிவிருத்தி திணைக்களத்திடம் உள்ளதாக அவர் தெரிவித்தார். அடுத்த ஆண்டு வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரை அபிவிருத்திக்கு மிகப்பெரிய பாய்ச்சல் மிக்க ஆண்டாக அமையப்போகிறது என வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். இலங்கை பொறியியல் சேவை மற்றும் இணைந்த சேவையின் தொழில்நுட்பவியல் சேவை பதவிக்கான நியமனம் வழங்கல் நிகழ்வு கைதடியில் உள்ள பிரதம செயலாளர் அலுவலகத்தில் இன்றைய தினம் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றும் போது கடந்த காலங்களில் வடக்கு மாகாணத்துக்கு அதிகளவு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கவில்லை அல்லது ஒதுக்கப்பட்ட நிதிகள் அரசியல்வாதிகளுடைய தலையீடுகளுடன் திட்டங்களை நடைமுறைப்படுத்த விடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்திய தலைநகர் புதுடில்லியில் 6 இடங்களை குறிவைத்து திட்டமிடப்பட்ட தொடர் பயங்கரவாத தாக்குதல்களை நடத்த திட்டம் தீட்டப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. புதுடில்லியில் கார் குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் இவ்விடயம் தெரிய வந்துள்ளது. 1992ஆம் ஆண்டு நடந்த மத கலவரத்தின் போது அயோத்தியில் உள்ள பாபர் மசூதி அழிக்கப்பட்டது. அதே சமயம் பாபர் மசூதி அழிக்கப்பட்டமைக்கு பழிவாங்கும் விதமாக புதுடில்லியில் 6 இடங்களில் இந்த வெடிப்புகளை நடத்த திட்டம் தீட்டப்பட்டதாக இந்திய பாதுகாப்பு படைகள் வெளிப்படுத்தியுள்ளன. இந்த திட்டங்கள் இஸ்லாமிய தீவிரவாத குழுவான ஜெய்ஜி முகமது வால் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.